Welcome to Usilai Super King channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேற்று வந்து நம்ம போட்டிங் போனோம்.
பாண்டிச்சேரியில்.
பாண்டிச்சேரியில் போட்டிங் போனோம். இன்றைக்கி வந்து நம்ம எந்த வந்து சம் கெஸ்ஸிங்ஸ் இருந்தால் என் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
சொல்,
இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம்.
எந்த கோயில் தெரியுமா? தஞ்சை பெரிய கோயில்.
தஞ்சை பெரிய கோயில் வந்திருக்கோம். சோழ அரசனோட கோயில், 1000 வருஷம் பழையமான கோயில் இது. ஸோ வந்து நாங்கள் வந்திருக்கோம். கூட்டத்தில் நல்லா ரசிக்கிறாங்க.
சனி பிரதோஷம் இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து சனி பிரதோஷம், நல்லா கூட்டத்தில் நசிக்கிறாங்க. இப்போ வந்து நந்திக்கு பிரதோஷம் பண்ணுறாங்க.
நசுக்கு நசுக்கு நசுக்கிட்டாங்க.
இப்போ வந்து நந்திக்கு பிரதோஷம் பண்ணுறாங்க. அங்கே வந்து என்ன இருக்குன்னு
நந்திக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இரு போய் பார்ப்போம். முதல்ல இங்கே பார்ப்போம் இவங்கள.
கோபுரமே வந்து சூப்பராக இருக்கும்.
நிழல் படாத கோபுரம். நில்லு, எப்படியே நில்லு.
நெடல் பாத கோபுரம். இப்போ வந்து நாங்கள் ரெண்டு கோயிலுக்கு போனோம். இன்னைக்கு காலையில் ஒரு கோயில், இன்னைக்கு ஒரு கோயில்.
சிதம்பரம் நடராஜர் கோயில்.
நேற்று இன்னைக்கு வந்து காலையில் சிதம்பரம் நடராஜ் கோயிலுக்கு வந்தோம்.
காலையில்
இப்போ வந்து நம்ம சோழ அரசன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பேரட்டு, பீஜியன் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். உள்ளே தான் நல்லா போட்டு நசுக்கிட்டாங்க. ஸோ வந்து கொஞ்சம் கால் வலி ஏற்படுது.
இங்கே நம்பால் ஒரு ஆள் என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காருப்பா? என்னப்பா பாவைஸ் பண்ணுறீங்க? தூக்கம் வருதா? சரி தூங்கு. நீ மட்டும் இல்லை, அங்கே வரு நிறைய பேர் அண்டர் ஸ்லீப்பிங் தான்.
எவ்வளோ பேர் பாருங்க, நந்திக்கு பிரதோஷம் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. நாங்கள்
அங்கே நந்திக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்குடா. நீங்கள் நீ தூங்கிடுறா.
போலீஸ்லாம் வந்து நிறைய பேர் நின்றுருக்காங்க. ஆனால் நாங்கள் அந்த சிவனை பார்க்கும்போது ஒரு போலீஸ் வரல. அதில் வந்து
அபிஷேகம் அந்த பண்ணுறாங்க பாரு ரிஸ்கா.
நம்ம இங்கேருந்தே பார்த்துப்போம், மற்றவங்களை அங்கே போய்ட்டுருக்கோம். ஸோ வந்து இதோட நான் வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்.
ஆமாம் ஆமாம், ரெஸ்ட்டு நடந்தே வந்தீங்கல்ல.
ஸோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
ஃபுல் ரஷ்ஷை பார்ப்போமா? பாருங்க மக்களே, எவ்வளோ கூட்டத்தில் உட்காந்துருக்காங்க எல்லாருமே.
முக்கியமாக கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்களும் இங்கே வந்திருக்கீங்கன்னா சொல்லிடுங்க. வந்துறீங்கன்னா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
வா.
நம்ம பேர் சேர்ந்து உட்காந்துருக்காங்க.
போக விட மாட்டேங்குது. நின்றுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நிற்கிது.